டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ கேரளா மாநிலத்திற்கான கணிப்புகள் மட்டுமே, வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. No betting, no gambling. K L gusser 3.0, welcome to my YouTube channel. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆல் போர்டு மெத்தட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க லைக் போட்டுக்கோங்க, கமெண்ட்ஸ் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிக் அண்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நாளைக்கு வந்து ஆல் போர்டு கொடுக்க போகிறோம். டெய்லி ஒரு போர்டை டார்கெட் பண்ணி ஆல் போர்டு எடுக்கிற மெத்தடு தான். இந்த நம்பரை மறுநாள் நம்ம முதல் நாள் வச்சு வர ஒரு மணி ரிசல்ட்டை வச்சு மறுநாள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஆல் போர்டு நம்பர் தான், ட்ரிக்ஸ் தான் எடுக்க போகிறோம். அந்த ட்ரிக்ஸ் வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு நம்பராக கொடுக்குறத விட ட்ரிக்ஸ் வீடியோவாக கொடுக்குறத நான் என்றைக்குமே பெருமையாக நினப்பேன். அதை தான் நீங்களும் எல்லோரும் எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கும் தெரியும். ஓகேங்களா? அது நம்ம ஒரு மணி ரிசல்ட்டை வச்சு தான் எடுக்க போகிறோம். அது எப்படி எடுக்க போகிறோங்கிறத தான் பார்க்குறோம். வீடியோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், ஏன்னா உங்களுக்கு புரியாது, சரியாக புரிஞ்சிக்க முடியாமல் போயிடும். ஓகேங்களா? இந்த ஒரு மணி ரிசல்ட்டை வச்சு தான், இல்லை இந்த ஒரு மணி ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம வந்து அடுத்த நாள் வந்து ரிசல்ட்டை வந்து எடுக்க போகிறோம் ஆல் போர்டு. ஓகேங்களா? இந்த ஒரு மணி ரிசல்ட்டை வச்சு தான் அடுத்த நாள் ஆல் போர்டு ஒரு மணி எடுக்க போகிறோம். சிங்கிள் ஆல் போர்டு. இதில் ஏபிபிசிஸை வந்து மேக்ஸிமம் நிறைய நாள் பாஸ் ஆகுது. ஓகேங்களா? அது எப்படிங்கிறத நான் காமிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட் டே ரிசல்ட் எடுத்துக்கோ. 43 236. இது மே மாதத்துக்குள்ளது. 43 236 ஒரு பெருக்கல் முறையில் தான். ஓகேங்களா? 43 33 236 236 பெருக்கல் 9. ஓகேங்களா? மறுநாள் வந்து இந்த சிங்கிள் நம்பர் தான் ஆல் போர்டு டார்கெட் பண்ணுறோம். ஓகேங்களா? இந்த 9ஆம் நம்பரு. ஓகேங்களா? 9ஆம் நம்பரு ஏ போர்டு 6, சி போர்டு மேக்ஸிமம் அடிக்கும். ஏ போர்டு 6, சி போர்டு 6, ஏ போர்டு 9, சி போர்டு 9 அன்றைக்கி அடிக்கும். ஆல் போர்டாக கூட இதை ஃபாலோ பண்ணலாம். 9ஆம் நம்பர் 1 மணிக்கு போடுறீங்க, உழுவலையா திரும்ப 6 மணிக்கு போடுறீங்க, திரும்பவும் 8 மணிக்கு போடுறீங்க. 1 மணிக்கு 6 மணி 8 மணி ஃபாலோ வச்சு கேரண்டி லாபமும் இதில் சம்பாதிக்கலாம். அது எப்படிங்கிறத மெத்தடு. ஓகேங்களா? மறுநாள் வந்து 9 டார்கெட்டு. ஓகேங்களா? இதில் என்ன நம்பர் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. 389 இருக்குது. அந்த செட்டே கூட பாஸ் ஆகும். ஓகேங்களா? காலையில் வைக்கிறீங்க உழுவலை அப்படின்னோன்னா அங்கே பாருங்கள். அடுத்து 98 9 ஆல் போர்டு வந்துருச்சு. 98 அதில் உள்ள செட்டும் பாஸ் ஆகிடுச்சு 2ஆம் தேதி. ஓகேங்களா? 2ஆம் தேதி செட்டும் பாஸ் ஆகிடுச்சு. இப்போ அடுத்து வந்து 40 ஒரு 2 ரிசல்ட் மட்டும் மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக கீழே போகிறேன். 40 614, 40 614, 40 614, அதே 9ஆம் நம்பர் தான். ஓகேங்களா? 40 614. இப்போ நான் மறுநாள் வந்து 5ஆம் நம்பரை டார்கெட் பண்ணுறோம். ஓகேங்களா? 5ஆம் நம்பர் டார்கெட் பண்ணுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 365 இருக்குது. 365 இருக்குது. 5 டார்கெட் பண்ணுறோம். அது maximum A board C board விழுவணும், இல்லைனா ஆல் போர்டாக விழுவணும். ஓகேங்களா? 5ஆம் நம்பரு பாருங்கள், 365 இருக்குது.
அந்த செட்டு பாருங்கள், 35 பாருங்க, 5 பாஸ் ஆகிடுச்சு. சி போர்டு 5 பாஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? சி போர்டு 5 பாஸ் ஆகிடுச்சு. அந்த 365இல் பவர் வச்சு 315 ரிசல்ட்டு வந்துருச்சு. 35 செட்டு பாஸு. இந்த 365 ஏபிபிசி ஏசியை பிரித்தோம்னா அந்த அது சொல்லக்கூடாது, நான் பிரிச்சிட வேண்டியதான். ஓகேங்களா? அது மாதிரி அடுத்து இன்னொரு ரிசல்ட்டு போட்டு காமிக்கிறேன். 34 153, சாரி 71 973, 71 973, 71 973. இப்போ நம்ம டார்கெட் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த ஏழாம் நம்பரு மறுநாள் வரணும். ஓகேங்களா? ஏழாம் நம்பர் வரணும். அன்றைக்கி ஃபெயில்டு. ஓகே, ஃபெயில்டு ஆகிருக்கு. அன்றைக்கி ஒரு நாள் தான் ஃபெயில்டு ஆகிருக்கு. ஓகேங்களா? அன்றைக்கி ஒரு நாள் தான் பார்த்திங்கன்னா இந்த ஏழாம் நம்பர் ஃபுல்லாக இறங்கவே இல்லை. இப்போ அடுத்த நாள் போய்டுவோம். அன்றைக்கி ஒரு நாள் ஃபெயில்டுன்னே வச்சுக்கோங்க. ஆனால் 99% இது பாஸ் ஆகிருக்கு. 95% இந்த மெத்தேடு பாஸ் ஆகிருக்கு. நீங்கள் வேணால் அப்படியே நீங்கள் இதே மாதிரி போட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிடும், அதனால தான் நான் போடல. ஓகேங்களா? இப்போ இந்த 34 153 வச்சு போடுறோம். 34 153, 34 153. ஓகேங்களா? இங்கே 7 டார்கெட் பண்ணுறோம். ஓகேங்களா? இங்கே ஏழாம் நம்பரை டார்கெட் பண்ணுறோம். இருக்கிறது 307 377 இருக்குது. இது கூட நமக்கு தேவையில்லை, இதெல்லாம் சப்போர்ட்டு தான். மெயினு நம்ம சிங்கிள் நம்பர் இது தான். ஓகேங்களா? மறுநாள் 153க்கு மறுநாள் என்ன அடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், மறுநாள் வச்சு செஞ்சு விட்ருக்கானுங்க. முதல் நாள் இறங்கலன்னொன்னே 678, அங்கே 77 பாஸு, சி போர்டு 7 பாஸு, 714. ஓகேங்களா? வச்சு செஞ்சு விட்டாங்களா? மறுநாள் ஒரு நாள் ஹோல்ட் பண்ணுறதுனால மறுநாள் வச்சு செய்ய போகிறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு மறுநாள் போட்டு தாக்கிட்டானுங்க. 3 ஷோவும் வந்துடுச்சு. இப்போ அதே மாதிரி தான் நீங்கள் எல்லா ஷோவும் இது அப்படியே போட்டு பார்த்துக்கோங்க. நமக்கு எல்லாத்தையும் போட்டு காமிச்சோன்னா டைம் ஆகிடும். உங்களுக்கு மெத்தடு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ லாஸ்ட் 2 டேஸ்க்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ 93 669 இன்னைய விஷயத்துக்கு வருவோம். 93 669, 93 669. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் நம்பர் தான் ஆக்சுவலி டார்கெட்டு. இன்றைக்கி மூணாம் நம்பர் வரலை. நாளைக்கு போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குவாங்க. இதில் என்னென்னா செட்டு எப்படின்னா 84 48 செட்டு கணக்கு 84 48. ஓகேங்களா? 43 34, 83 38, இதுதான் செட்டு கணக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா dear 8 மணிக்கு 84 ஏபி பாஸ். ஓகேங்களா? dear 8 மணிக்கு 84 ஏபி பாஸ். இந்த ஏபி பாஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நாளைக்கு என்னங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். 21 068, 21 068 பெருக்கல் 9.
ஓகேங்களா? நாளைக்கான ஏபிபிசிஏசி நம்பர் இதுதான். ஓகேங்களா? நாளைக்கு மேக்ஸிமம் இந்த 1ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரையும் டார்கெட் பண்ணுங்கள். dear 1 மணிக்கு 1ஆம் நம்பரை டார்கெட் பண்ணுங்கள். அது ஒரு கணக்கு இருக்குது, அதனால தான் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஏபிபிசிஏசி 18 81 19 91. ஓகேங்களா? 89 98. ஓகேங்களா? இதுதான் நாளைக்கான ஏபிபிசி ஏசி ஃபாலோ செட்டு. ஓகேங்களா? இது ஒரு ஷோ கண்டிப்பாக ஹிட் அடிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி 9ஆம் நம்பரு ஆல் போர்டு இறங்கியே ஆகணும் நாளைக்கு. 9ஆம் நம்பரு dear 1 மணிக்கு எனக்கு ஆல் போர்டு வந்து 1. ஓகேங்களா? 1 செட்டு இப்படி போட்டு பாருங்கள். 31 dear 1 மணிக்கு நான் இப்போ gussing சொல்லிடுறேன். 31 13 73 37. இது வந்து dear 1 மணிக்கான gussing. ஓகேங்களா? நான் ஃபுல்லாக எரேஸ் பண்ணிட்டு நான் போட்டு காமிக்கிறேன். dear 1 மணிக்கு மட்டும் நான் கொடுத்துட்றேன். இது வேறு மெத்தடில் எடுத்தது. ஆல் போர்டு dear 1 மணிக்கு 1 3 இல்லாமல் ஆட்டம் இல்லை. இல்லை 1 3 இல்லாமல் ஆட்டம் இல்லை. 31 13 33. ஓகேங்களா? இதுதான் நாளைக்கு ஃபாலோ பண்ண வேண்டிய நம்பர். 73 37 dear 1 மணிக்கான gussing. ஓகேங்களா? அடிஷ்னலாக 0110 0110. ஓகேங்களா? கேரண்டியாக வின்னிங் வரும். ஓகேங்களா? Okay, thank you to all, thank you to all. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.